கார்த்திகை தீபத் திருநாளன்று இந்த ஒரு பொருளை இந்த ஒரு உயிரினத்துக்கு கொடுத்தீங்க அப்படின்னா கோடான கோடி நன்மை, தீராத தரித்திரம் விலகும். அது மட்டும் இல்லை, எத்தனை விளக்கு கண்டிப்பாக ஏற்றணும், எத்தனை விளக்கு புதுசாக வாங்கணும், அது எந்த திசையை நோக்கி ஏற்றணும் அப்படின்னா நல்லது, எப்போ ஏற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். ஏற்கனவே பரணி தீபத்தை பற்றி நான் ஒரு பதிவு போட்டிருக்கேன். பரணி தீபம் வியாழக்கிழமை 12ஆம் தேதி வருது. வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா டிசம்பர் 13ஆம் தேதி கார்த்திகை தீபம் வருது. அதுதான் முக்கியமான இது, கார்த்திகை நட்சத்திரத்தன்று வரக்கூடியது. அப்புறம் நம்ம பௌர்ணமி அப்பையும் நம்ம ஸ்ரீ பஞ்சராத்திர தீபம்னு கொண்டாடுவோம். அது டிசம்பர் 15ஆம் தேதி வருது. ஆக மொத்தம் 3 நாள் நம்ம இந்த தீபத்தை ஏற்றணும். இந்த தீபம் ஏற்றுறப்ப என்ன நம்ம கடவுளுக்கு நெய்வேத்தியமாக மிக முக்கியமான ஒரு 3 நெய்வேத்தியம் வச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறதையும் இந்த தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த தீபம் எத்தனை ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 27 விளக்குகள் ஏற்ற வேண்டும். 27 நட்சத்திரங்களை குறிக்கும் வகையில் 27 தீபம் ஏற்றுவது மிக சிறப்பாக சொல்லப்பட்டுள்ளது. கார்த்திகை தீபத்திருநாள் என்று சொக்கப்பனைக்கு நெருப்பு வைக்கிறதுன்னு நடக்கும். அது எதற்கு அப்படின்னா சிவபெருமான் ஜோதி பிழம்பாக அன்று தோன்றிய நாளை குறிக்கும் விதமாக, அதை ஞாபகப்படுத்தும் விதமாக நம்ம சொக்கப்பனைக்கு நெருப்பு வைத்து அன்னைக்கு கார்த்திகை தீபத்திருநாள் அன்று அனைவரும் கொண்டாடி வருகின்றோம். இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா வாசல்ல 2 பக்கமும் நம்ம வைப்போம்ல நிலவாசல்ல, அப்போ அங்கே மட்டும் 2 விளக்கு புதுசாக இருந்தால் போதும், மற்றதெல்லாம் பழைய விளக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மிகவும் தவறு. அந்த நிலவாசல்ல கண்டிப்பாக 2 விளக்கு புதுசாக தான் இருக்கணும். அது இல்லாமல் நம்ம சாமி கிட்ட அந்த இடத்துல பூஜை அறையில் மகாலட்சுமிக்காக ஒரு விளக்கு கண்டிப்பாக நம்ம ஏற்றி இருக்கணும். அது மட்டும் இல்லை, சமையல் அறையில் ஒரு புதுசாக ஒரு விளக்கு அக்னி மூலையில் அந்த இடத்துல அன்னலட்சுமிக்காக ஒரு விளக்கு கண்டிப்பாக ஏற்றி இருக்கணும். அது இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஈசானிய மூலை இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஈசனுக்காக ஒரு விளக்கு கண்டிப்பாக நீங்கள் அந்த இடத்துல ஒரு விளக்கு ஏற்றிருக்கணும். ஒவ்வொரு ரூம்லையும் நம்ம அந்த வாசப்படி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல விளக்கு ஏற்றுவோம். அதே போல் அரிசி பானை இருக்கிற இடத்துல ஏற்றுவோம், அம்மிக்கல் இருக்கிற இடத்துல ஏற்றுவோம். மேலே பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் அந்த ஆகாயத்துக்காக பஞ்சபூதங்களுக்காக அந்த இடத்துல ஆகாயத்துக்காக ஒரு விளக்கு ஏற்றுவோம். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஏற்றுறப்ப இந்த 5 விளக்குகள் மட்டும் கண்டிப்பாக புதுசாக நீங்கள் ஏற்றி இருக்கணும். அன்னலட்சுமிக்காகவும் ஈசனுக்காகவும் மகாலட்சுமிக்காகவும். அது மட்டும் இல்லை, நிலவாசல்ல 2 விளக்கு குலதெய்வத்துக்காகவும் நம்ம இஷ்ட தெய்வத்துக்காகவும் அந்த இடத்துல புதுசாக விளக்கு ஏற்றிருக்கணும். இந்த 5 விளக்கை தவிர நீங்கள் மற்ற இடங்கள்ல பழைய விளக்கை ஏற்றலாம். ஆனால் இந்த பழைய விளக்கை முதல் நாளே சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அதை செவ்வாய் வெள்ளி சுத்தம் செய்யக்கூடாது. அதே போல் தீபத்துக்கு வாங்கக்கூடிய விளக்கை முதல் நாளே தண்ணியில் போட்டு வச்சு அதை எடுத்து வச்சுக்குங்க.
விளக்குல ஊற்றக்கூடிய எண்ணெயானது விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், நெய் இதை மட்டும்தான் பயன்படுத்தணும். மற்ற எண்ணெய்களை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. கார்த்திகை தீபத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடியே இந்த புதிய அகல் விளக்கை வாங்கி தண்ணீரில் போட்டு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சுக்குங்க. விளக்கை தரையில் வைக்காதீங்க. எத்தனை தீபம் ஏற்றுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த அரச இலை, பூவரச இலைம்பாங்க, அந்த இலை கிடைச்சதுன்னா விசேஷம். இல்லை ஆலம் இலை, இல்லை வாழை இலை, ஏதோ ஒன்று தயார் செய்து வைத்து கொள்ளுங்கள். அதே போல் கார்த்திகை தீப திருநாளில் எந்த விளக்காக இருந்தாலும் சரி, கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றுனீங்கன்னா கஷ்டம் விலகும், மேற்கு நோக்கி தீபம் ஏற்றுனா கடன் தொல்லை விலகும், வடக்கு நோக்கி ஏற்றுனீங்க அப்படின்னா திருமண தடை அகலும். தெற்கு நோக்கி மட்டும் விளக்கு ஏற்றாதீங்க. குத்து விளக்கு ஏற்றுனீங்க அப்படின்னா 2 முகம் ஏற்றுனீங்க அப்படின்னா குடும்பத்தில் நன்மை உண்டாகும். 3 முகம் ஏற்றுனா குழந்தை பேர் உண்டாகும். 4 முகம் ஏற்றுனீங்கன்னா செல்வம் பெருகும். 5 முகம் ஏற்றுனீங்க அப்படின்னா சகல நன்மையும் கிடைக்கும். குறைந்தபட்சம் விளக்கு எத்தனை ஏற்றணும் அப்படின்னா 27 விளக்குகள், 27 நட்சத்திரங்களை குறிப்பதற்காக இந்த 27 விளக்குகள். 27 எனக்கு ஏற்ற வசதியே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும் விதிவிலக்காக 9 விளக்குகள். இந்த 27 விளக்குகள் அண்ணாமலையாருக்கு நம்ம கண்டிப்பாக ஏற்றணும். அருணன் அப்படின்னா சூரியன், நெருப்போட நிறமான சிவப்பை குறிக்குது. அசலம் அப்படின்னா கிரி, மலை அப்படின்னு சொல்லுவாங்க. அருணாச்சலம் அப்படின்னாவே சிவந்த நிறத்தை உடைய மலை அப்படின்னு பொருள். அண்ணாமலையார் கருவறை முன்பாக ஏகன் அநேகனாகவும் அநேகன் ஏகனாகவும் மாறும் தத்துவத்தை விளக்கும் விதமாக கோவிலோட கருவறையில இருந்து கொண்டு வரப்பட்ட தீபத்தை கொண்டு 5 5 மடங்குகள்ல பரணி தீபம் அன்று ஏத்துவாங்க. அதே போல கார்த்திகை தீபத்தன்று 9 விளக்குகள் நீங்க கண்டிப்பாக 9 9 மடங்குல இருக்கிற மாதிரி 27 விளக்குகள் கண்டிப்பா ஏத்தி இருக்கணும். அன்னைக்கு கார்த்திகை தீபத்தன்னைக்கு 27 விளக்குகள் நம்ம மாலையில வீடுகளில் ஏற்றி வச்சோம் அப்படின்னா அக்னியின் வாயிலாக ஆண்டவனுக்கு நாம் செய்யும் பெரும் யாகத்திற்கு நிகரான பலனை அன்னைக்கு தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு அப்பம், அதிரசம், எள்ளுருண்டை, பொறி உருண்டை மிக முக்கியமானதாக சொல்லப்படுது. இந்த பொறி உருண்டையை வச்சிங்கனாவே உங்களுக்கு சகல நன்மைகளும் வந்து சேரும். இந்த திருவண்ணாமலையில மலை மீது மகா தீபம் ஏற்றிய உடன் எல்லாத்தோட வீடுகள்லையும் தீபங்களை ஏற்றலாம். கண்டிப்பாக அன்னைக்கு வீட்டில் குத்து விளக்கு ஏற்றி இருக்க வேண்டும். ஏன்னா அடிபாகத்தில் பிரம்மா, தண்டு பாகத்தில் மகாவிஷ்ணு, மேலே சிவபெருமான், அதாவது நெய் எண்ணெய் ஊத்துறமில்ல அந்த இடத்துல சிவபெருமான் வாசம் செய்வதாக சொல்லப்படுது. அதனால வீடுகளில் கண்டிப்பாக அன்னைக்கு குத்து விளக்கு ஏற்றி இருக்கணும். இந்த 3 நாளும் மிக முக்கியமான நாளாக சொல்லப்படுது. ஒரு நாள் தீபம் ஏற்றிட்டு கார்த்திகை தீபத்தன்னைக்கு மட்டும் விளக்கு ஏற்றிட்டு விட்டுடாதீங்க. முதல் நாள் பரணி தீபம், அடுத்த நாள் கார்த்திகை தீபம், அடுத்த நாள் ரோஹிணி நட்சத்திரம், பௌர்ணமி இருக்கக்கூடிய நாளான பஞ்சராத்திர தீபம்னு சொல்லுவாங்க. பௌர்ணமி அன்னைக்கு கண்டிப்பாக அந்த நாளில் விளக்கு ஏற்றணும். உங்கள் வீடுகளில் செடி வளர்க்குற பழக்கம் இருக்குது அப்படின்னா துளசி செடி கண்டிப்பாக எல்லாத்து வீட்லையும் வச்சுருப்பீங்க. அப்படி இருந்தது அப்படின்னா துளசி செடி அருகில் நீங்கள் தீபம் ஏற்றணும். அது இல்லாமல் நெல்லிக்காய் மரம், மாதுளை மரம் இருந்தது அப்படின்னா அந்த மரங்களுக்கு அடியில் நீங்கள் மகாலட்சுமி வாசம் செய்வதால் தீபம் ஏற்றி வணங்க வேண்டும். அதே போல் இந்த ஏற்றுற விளக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தானாக அணையிற வரையும் அதை விட்டுடாதீங்க, அது நமக்கு நல்லதல்ல. நீங்கள் பூ வச்சு அந்த பூவால் தான் குளிர்விக்கணும். இல்லை திரித்தள்ளுற குச்சி இருந்தால் கூட இது பண்ணலாம். விசேஷமானது பூவால் நம்ம அதை குளிர்விப்பது தான். அன்றைய தினம் அரிசி மாவில் வெல்லத்தை கலந்து அதை வீட்டுக்கு வெளியே நம்ம வந்து மண் இருக்கக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, மண்ணே இல்லை எங்கள் வீட்டில் சிமெண்ட்டு தரை தான் அப்படின்னாலும் ஓகே, நிலவாசப்படிக்கு வெளியே காம்பவுண்ட் இருக்குல்ல, அதில் வந்து லேசாக தூவி விடுங்க. அப்படியே எல்லா இடத்துலையும் போட்டு வைங்க. அப்போ அதை வந்து எறும்பு சாப்பிடும்போது நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் விலகும், தீராத தரித்திரம் விலகும். அன்றைய தினம் இந்த உயிரினம் வந்து சாப்பிட்டது அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் இதை கண்டிப்பாக செய்யுங்க. அதனால தான் நெற்பொறி அவல் பொறின்னு படைத்து நம்ம வந்து சிவனுக்கு வைக்கிறோம். சிவன் வந்து சாப்பிட்றாரோ இல்லையோ நம்ம இதை செய்து வைப்போம். ஆனால் நிச்சயமாக அரிசி மாவும் வெல்லமும் கலந்து வீட்டுக்கு வெளியே அந்த எறும்புகளுக்கு வச்சிங்க அப்படின்னா அந்த எறும்பு வடிவில் ஈசனே வந்து சாப்பிடுவார். கண்டிப்பாக இதை செய்யுங்க. வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்வாள், சிவனோட அருள் கிடைக்கும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.